மாற்றுக் கட்சியினரோட உறவுல இருந்தா ஆரம்பத்திலிருந்தே Vaiko அவர்களுக்கு பிடிக்காதோ?
அவரே அந்த உறவு தானே வச்சிட்டு இருக்காரு. நீங்கள் வச்சிருக்கலாம், நாங்கள் வச்சிருக்க கூடாதான்னு கேள்வி கேட்டால் பதில் கிடையாது இல்லை.
அவரும் இப்போ திமுக கூட்டணியில் தான் இருக்கேன்றாரு. தளபதி அவர்களை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு அவரும் முனைப்பு காட்டுறாரு. அப்படி இருக்கும்போது நீங்களாம் ஒரு விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க. மதிமுகவோட எதிர்காலம் என்ன இருக்கும்? அவங்க இன்னும் கூட்டணியில் இருக்காங்களா, தொடருவாங்களா, இல்லை பாஜக பக்கம் போவாங்களா? இப்படி பல்வேறு குழப்பங்கள்லாம் இருக்கு.
பாஜக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
திமுகவில் தொடர மாட்டாங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லைன்றீங்களா?
தொடர மாட்டாங்க, ஆமாம், அண்ணன் விரும்பினாலும் அந்த பையன் விரும்ப மாட்டான்.
ம். சரி, திமுக தலைமைக்கு இது தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிச்சு.
ம். இப்போ இவங்க தொடர நினைச்சாலும் அதற்கான வாய்ப்புகளை திமுக வழங்குமா இல்லை வழங்காதா?
எதுக்கு
இவங்க மதிமுக இந்த கூட்டணியில் தொடர நினைத்தால் கூட திமுக அந்த வாய்ப்பை வழங்குமா வழங்காதான்னு கேட்க.
வழங்க மாட்டாங்கிறதா முத்துரத்தினம் சேர்த்ததுலேருந்து நமக்கு புரியுது.
ம். இனி அதற்கான வாய்ப்பு இன்னைக்கு கூட Durai vaiko அவர்கள் பேட்டியில் நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி தான் சொல்லுவாங்க, கடைசி வரைக்கும் சொல்லுவாங்க, வெளியே போடுற நிமிடம் வரைக்கும் சொல்லுவாங்க.
ம்.